விசிக எப்படி வெளியில ஏறும் அப்படின்னு நீங்க உறுதிப்பட சொல்றீங்க சார்? ஏன்னா நேற்று கூட பேசும்போது சொல்றாரு, எந்த ஒரு கட்சியாலும் 100க்கு 100% வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு திமுக ஆதரவாக தான் பேசிட்டு
கரெக்டு, 100க்கு 100 நிறைவேற்ற முடியாது. இப்போ இவங்க 90 நிறைவேற்றினாங்கன்றாரா, 70 நிறைவேற்றினாருங்கிறாரா, 40 நிறைவேற்றினாருங்கிறாரா, அதுதானே முக்கியம். இப்போது யாராலையும் பர்ஃபெக்டாக சமைக்க முடியாது. இது என்னால் சொல்ல முடியுமில்ல? என்ன என் ஒய்ஃபை வச்சுக்கிட்டு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாளே சோறு கிடைக்காது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திமுக கூட்டணியில் உட்காந்துக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி வைத்தால் நான் வரமாட்டேங்கிறாரு. இப்போ யார் பிஜேபியோட கூட்டணி வைக்க போகிறாங்க? திமுக வைக்க போகிறாங்க. அப்போ யாருக்கு சொல்கிறாரு அதை? விஜய்க்கும் அதிமுகவுக்கும் தானே சொல்கிறாரு. இது கூட திமுகவால் புரிஞ்சுக்க முடியாதா? திமுக தண்டனை கொடுப்பதில் வந்து ISIS தீவிரவாதத்தை விட இந்த பெரிய பெரிய அக்கிஸ்ட் இருக்காங்கல்ல, பெரிய பெரிய நாக்சலைட்ஸ், அதை விட தீவிரமான ஒரு திமுக டப்புன்னு தண்டனை கொடுத்துரும். தலையெடுத்து கையில் கொடுத்துட்டு தேங்க்யூன்ட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி கொடூரமான ஒரு இடம் திமுகங்கிறது. இவர் இப்படி பேசினா அவங்களுக்கு புரியாதா? அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, பிஎம்கே உள்ளே கொண்டு வரணும், விசிகா வச்சுட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு. அதனால அவங்க துரத்துறதுக்கு பார்க்குறாங்க. இவர் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னா, கடைசி நிமிடத்தில் காலை வாரி விட்டார்கள், வஞ்சித்து விட்டார்கள், இவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டினேன் என்பதற்காக ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காக இவர் வெயிட் பண்றாரு. அவங்க எதுக்கு வெயிட் பண்றாங்க? இவர் அவசரப்பட்டு கிளம்பி போயிட்டாருன்னா நல்லது, பழிபாவம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றது?
இந்த முறை தேர்தலில் திமுக எந்த திட்டத்தை கையில் எடுத்து மக்கள்கிட்ட வந்து வாக்கு சேகரிப்பாங்க சார்?
பேர் டெய்லி ஏதாவது ஒன்று வச்சுக்க வேண்டியதான். நமது முதல்வர் திட்டம், முதல்வர் நான் தான் திட்டம், நீங்களும் முதல்வர் திட்டம், நாம் எல்லாரும் முதல்வர் திட்டம். டெய்லி ஏதாவது பேரை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வைக்க போகிறது 2 இட்லி 4 சட்னி. அதுக்கு எப்படி நீங்கள் பேர் வைக்கணுமோ வச்சுட்டு போகலாமே. பெங்களூர் இட்லி, மங்களூர் இட்லி, உடுப்பி இட்லி அப்படின்னீங்கன்னா வர்றவன் பியூட்டிஃபுல், அதே இட்லி தான் இருக்கும். அது என்ன சிவப்பு கலர்லையா இருக்கும்? பேர்லாம் பயங்கரமாக வச்சு திட்டங்கள் என்னவோ பயங்கரமாக செயல்படுற மாதிரி காட்டி வெக்கம் இல்லாமல் பேசிகிட்டே இருக்க வேண்டியதான்.
இந்த அரசியல் காலம் பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஆனால் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருக்கக்கூடியவர் மௌனமா இருக்காரு, என்ன காரணம்?
அதுக்கு என்னங்க, நல்லா இருந்துட்டு போட்டோங்க. அவர் எதாவது பேசி சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா விஷ்ணு என்ன பண்ணுறதுன்னு அங்கே யோசிச்சுன்னு இருப்பார். அதே சிவனுக்கு வந்து சிவலோகத்தில் உட்காந்துட்டு கவலையாயிடும், ஐயோ udhayanithi ஒழிக்கிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு அவருக்கு ஒரு கவலையாகி, இதெல்லாம் நியாயம் இல்லை. அது முருகருக்கு கோபம் வந்துருச்சுன்னா அவர் வேற இப்போ தமிழ் கடவுள், ஹிஸ்ட்ரி கடவுள், என்ன இந்த ஜாகிரபி கடவுள்லாம் இவங்க உருவாக்கின்னு இருக்காங்க. அந்த ரேஞ்சில் அவங்களாம் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. ஸோ அவர் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. ஆனால் தைரியம் இருந்தால் திமுக திக கிட்ட சொல்லி ஈவே ராமசாமி ஐயாவின் தத்துவங்களை வைத்து ஒரு மாநாடு நடத்தணும். இப்போ நடத்தினா தெரியும் அவங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா. நாங்கள் பெரியார் மண் பெரியார் மண்ணுங்கிறாங்க இல்லையா, பெரியார் மண் மாநாடுன்னு தைரியம் இருந்தால் நடத்த சொல்லுங்க. அப்படியே பம்மிட்டு உட்காந்துருக்காங்க. நேற்றுக்கு சன்னிதானத்தில் போய் காலில் விட்டாங்க, முருகர் சன்னிதானத்தில், ஐயா எப்படியாவது காப்பாத்தையா அப்படின்ற மாதிரி.
தமிழகத்தை உலுக்கிய அந்த திருபுவனம் சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனம் இன்னும் அரசு செலுத்தி இருக்கணுமா? ஏன்னா வந்துட்டு தினந்தோறும் ஒரு கட்சிகளை போயிட்டு அங்கே ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா, நீங்கள் அந்த அதிகாரியுடைய பெயரை சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் நீக்கினதுக்கு அப்புறமும் அந்த எஸ்பியோ அல்லது அந்த இன்ஸ்பெக்டரோ வாயை திறந்து இதனால தான் நடந்ததுன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? அந்த பொம்பளை வந்து எனக்கு காமெடியாக தான் தெரியுது. நான் ஏதோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் சில்க் ஸ்மிதா டிஸ்கோ சாந்தி ரேஞ்சில் நினச்சேன். அது பாவம் காமெடியாக தான் இருக்குது. 15 நாளில் 3 கல்யாணம் பண்ணிட்டு சிரிப்பு வருது எனக்கு. அதை உள்ள தள்ள மாட்டேங்கிறீங்க. உங்களால் ஏன் அது முடியல? அதை கேள்வி கேட்க தானே செய்வாங்க. ஏங்க, ஒரு பொண்ணுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நடந்ததுங்க. அண்ணாமலை ஐயா அந்த இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியலையே, அந்த பொண்ணை நான் நட்டாட்டில் விட்டுட்டேன்னு சொல்லி 6 முறை தன்னை சவுக்கால அடிச்சுக்கிறாரு. இதோட பிரச்சனை முடிஞ்சு போச்சா? அந்த சார் யாருன்னு கண்டுபிடிச்சி அவனை ஓட ஓட விரட்டினா தானே நாடு நிம்மதியாக இருக்கும், நாடு நிம்மதியாக இருக்கும். சரி, எனக்காவது ஒரு சார் பேர் தெரியலன்னு நான் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கேன். ஸ்டாலின் ஐயாவுக்கு 100 சார் பேர் தெரியும், அவர் வாய் மூட்டு உட்காந்துருக்காரு. அப்போது இந்த கேஸில் அந்த அதிகாரி யார், அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ தியாகராஜன் ஐயா மேலே நடவடிக்கை எடுத்தீங்கல்ல, அவர் வந்து உங்கள் உண்மையை சொல்லிட்டாருன்ன உடனே பாவம் அவர் கொஞ்சம் இப்படி அப்படி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி, ஏன்னா நேர்மையான மனுஷன், 4வது தலைமுறையாக திமுகவில் இருக்காங்க, காசு கொடுக்காம வெற்றி பெறக்கூடிய திராணி உள்ள திறமை உள்ள ஒரு மனிதர். அஃப்கோர்ஸ் கூட்டணி நல்லா அமையணும், இல்லைன்னா ஊற்றிக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு நேர்மையான மனிதரை டக்குன்னு ஐடியிலேருந்து இதுலேருந்து தூக்கி ஐடியில் போடுறீங்க. அப்போ இவங்களை வந்து பண்ணாமல் இருக்கீங்க. யார் அவர்? அவ்வளோ பெரிய ஆளா? உங்கள் தலைக்கு மேலே உட்காந்துருக்காரா? இல்லை ஒரு வேளை சபரீசனுக்கு வேண்டப்பட்ட ஆளா? யாருன்னு தெரியலையே. அப்போ போராட்டம் நடத்தாமல் என்ன பண்ணுவாங்க? இப்போ சிபிஐக்கு நீங்கள் இன்னைக்கு தானே ஒப்படைக்கிறீங்க, உடனே இப்போ பேச ஆரம்பிச்சிருவாங்க திமுக. சார் சிபிஐக்கு விட்டோம், நீங்கள் மோடியை போய் கேளுங்க அப்படின்னு. மோடியா சிபிஐ பார்த்துக்கிறார், சிபிஐ தன்னை பார்த்துக்குது. அவர் இந்த மாதிரி உட்காந்துட்டு உட்கார்றவர் இல்லை. அப்போ ஏன் அந்த பண்ண மாட்டேங்கிறீங்க? அந்த ஆள் அந்த உயிரை எடுத்தது யாரு சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இந்த வழக்கு அப்படி நீர்த்து போகுமா, இல்லை வந்துட்டு மீண்டும் வந்துட்டு விவகாரம் பெரிதாகும்?
எல்லாமே நீர்த்து போகும், எல்லாமே நீர்த்து போகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மனைவி மாதிரி வாக்காளர்கள் இருந்துட்டாங்கன்னா தப்பாயிடும். மனைவி கணவனுடைய எல்லா கொடுமையும் பொறுத்துக்கிறாங்க. குடிச்சிட்டு வந்தாலும் பொறுத்துக்கிறாங்க, சோறு தின்னலாலும் பொறுத்துக்கிறாங்க, வாந்தி எடுத்தாலும் பொறுத்துக்கிறாங்க, வராமல் இருந்தாலும் பொறுத்துக்கிறாங்க, காசு கொடுக்காமல் இருந்தாலும் பொறுத்துக்கிறாங்க, காசு கேட்டாலும் பொறுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி வாக்காளர்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக சண்டை போடணுமா? சண்டை போடணுமான்னு கேட்டால் சண்டை போடக்கூடாது. தயவு செஞ்சு நிலைமையை புரிஞ்சுக்கணும். இவங்களை ஆட்சிக்கு விட்டதே தப்பு. 14 வருடம் எம்ஜிஆர் அவர்கள் திமுக வராமல் பார்த்துக்கிட்டார். இதுக்கு அவர் அவரால் திமுகவை அழிச்சிட்டே போயிருக்க முடியும். நட்பு இருந்தது, சகோதரர்கள்னு இந்த அர்ஜுனன் வந்து மகாபாரதத்தில் உட்காந்துட்டு என் சித்தப்பா என் பெரியப்பான்ன மாதிரி அவர் விட்டு தொலைச்சிட்டார். ஜெயலலிதா அம்மா 10 வருஷம் ஓட ஓட விரட்டினாங்க, ஒன்றும் பண்ண முடியல இவங்களால. ஜெயலலிதா அம்மாவுக்கு தவறான ஆட்களை உள்ளே விட்டு எல்லா வேலையும் பண்ணி பார்த்தாங்க, கேஸை போட்டாங்க, அவமானப்படுத்தினாங்க, எல்லாம் பண்ணாங்க. Thank you. ஆனால் இப்போ திமுக இதுக்கப்புறம் நம்ம ஒரு முறை அரசில் உட்கார வச்சா கூட ஆபத்து ரொம்ப ஜாஸ்தி. 14 வருடம் மத்திய அரசில் இருந்திருக்காங்க. இப்போ 5 வருடம் அவங்க தேவையில்லாமல் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. கடந்த 3 முறை தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் விட்டீங்கன்னா ரொம்ப ஆபத்தான தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் போவீங்க.